ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஆன்ம அனுபூதிக்கான பயணம். ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தர். ஒரு புதிய வாழ்க்கை முறையை பின்பற்றுவதற்கு தீர்மானம் செய்யுங்கள். ஒவ்வொரு நாளும் இறைவனுடன் தொடர்பு கொள்ளுங்கள். புத்தியின் வாயிலாக இறைவனை காண்பது மிகச்சிறந்த வழியாகும். நாம் கற்றுணரும் ஒவ்வொன்றிற்கும் ஒரு வழிமுறை உண்டு. தவிரவும் மருத்துவம் என்பது மற்றும் கணிதத்தை போலவே விஞ்ஞான ரீதியான மதம் ஒரு கல்வித்துறையாகும். யோகமும் இறைவனுடன் ஒன்றிணைதல். அதை போன்றே ஆன்மீக உத்திகளை கொண்ட ஒரு விஞ்ஞானம் இந்தியாவின் தெய்வீக போதனைகள் சிறந்த மகான்களுடனும் தொடர்பு கொண்டுள்ள இறை அனுபூதி பெற்ற குருமார்களால் இங்கு அனுப்பப்பட்டிருக்கின்றன. உலகளாவிய பாதையில் பாரபட்சம் மற்றும் பிரிவுக்கு எவ்வித காரணமோ இடமோ இல்லை. ஏனெனில் நமது சுய ஆன்ம அனுபூதியின் வாயிலாக ஒரே ஒரு இறைவன்தான் உள்ளான் என்பதையும் நாம் அனைவரும் அவனது குழந்தைகள் என்பதையும் நாம் அறிந்து கொள்கிறோம். அனைத்திற்கும் மேலாக உங்களை தியானத்தின் வாயிலாக காப்பாற்றிக் கொள்ளுங்கள். அவ்வப்பொழுது ஒருமுறை உலகத்திலிருந்து விலகி தியானம் செய்ய வேண்டும். உங்களது நேரத்தை இறை தேடலுக்காக பயன்படுத்துங்கள். சர்வ வியாபக கிருஷ்ண உணர்வு நிலையின் மூலம் அவனை கண்டறிய இயலும் என்பதை இன்று நான் உங்களுக்கு கூறிக்கொண்டிருக்கிறேன். ஒரு சாதாரண மனிதன் புலனுணர்வுகளின் பதிவுகளையே பெரும்பாலும் உணர்கிறான். தனது கண்களின் வழியாக அவன் காண்கிறான், தன் காதுகளினால் அவன் கேட்கிறான் மற்றும் புலனுணர்வுகளின் அறிவிப்புகளை பற்றி பகுத்தறிவதன் மூலமாக படிப்படியாக தனது மனதை விரிவாக்கம் செய்கிறான். மனிதன் சிறந்த மனம் சார்ந்த சக்திகளை பெற்றவன். அவற்றை அவன் வளர்த்து கொண்டால் அவன் தனது தேகத்துடன் பிணைக்கப்பட்டிருந்த போதிலும் தன்னுடைய அறிவாற்றலால் தனது கற்பனை திறனை எல்லையற்று நீட்டிக்க இயலும். கோடிக்கணக்கான ஆண்டுகளாக இறந்துவிட்டிருக்கும் ஒரு நட்சத்திரத்தின் ஒளி பூமியை வந்தடைய இன்னமும் பயணித்துக் கொண்டிருக்கிறது என்பதை இறைவனால் கண்டுபிடிக்க இயலும். ஆனால் தனது மனதளவில் எவ்வாறு வளர்ச்சி அடைந்தாலும் சரி, மனிதன் இன்னமும் தன் பருவுடலின் வரம்புகளுக்கு உட்பட்டிருக்கிறான். ஒரு கல் தாக்கினால் கூட அவன் முடிந்து விடுகிறான். நவீன வரையறையின்படி மனிதனது பருவுடல் என்பது அடிப்படையில் ஒரு மின்காந்த அலையே. 180 பவுண்டு எடையுள்ள ஒரு மனிதனின் உடலை குறிப்பிட்ட சில அமிலங்களில் வைத்திருந்தால் அது முழுவதுமாக கரைந்து போய்விடும். அது எங்கே போயிருக்கக்கூடும்? வெளி தோற்றத்தில் ஆவியாகி அவ்வுடல் பெருந்திரட்சியான வாயுக்களாக மாறியிருக்கும். ஆயினும் அதன் மொத்த அணு எடை அதே 180 பவுண்டுகளாகவேதான் இருக்கும். ஒரே வித்தியாசம் என்னவெனில், ஒரு உடலானது அதனுடைய பகுதியாயுள்ள அணுக்கூறுகளாக சிதைவுறும்போது அதை இனிமேலும் பௌதீக கண்களால் காண இயலாது. அது அணு ஆவியாக இருப்பதை விஞ்ஞான கருவிகள் மட்டுமே கண்டுபிடிக்க இயலும். உடல் மறைந்து விடுவதனாலேயே அது இருப்பு இல்லாமல் ஆகிவிட்டது என பொருள்படாது. அது வெறுமனே உருவத்தை மாற்றிக்கொண்டு விட்டது. வான்வெளியில் எங்கோ ஓரிடத்தில் மறைந்திருக்கிறது. பறவைகள் தத்துவத்தின்படி உடலை இறைவனது மனதில் தோன்றிய ஓர் எண்ணமாக கருதலாம். நாம் நமது கனவு நிலையின் போது நம் உணர்வு நிலையில் அதை எவ்வாறு காண்கிறோமோ அதை போன்ற இறைவனின் உணர்வு நிலையில் அது இருக்கிறது. நம் கனவு உணர்வு நிலையானது ஒருமுகப்படுத்தப்பட்ட சிந்தனை மற்றும் ஆற்றல் மூலம் ஒரு உடல் உருவத்தை உருவாக்குகிறது. நமது உணர்வு நிலை கலங்கிய விழிப்பு நிலைக்குள் மீண்டும் நுழைகின்ற போது அது மறைந்து விடுகிறது. 3000 வருடங்களுக்கு முன்னர் யாதவன் என்ற குடும்ப பெயரை கொண்ட ஒரு மாபெரும் அவதாரம் இந்தியாவில் தோன்றியது. கிருஷ்ணா என்பது அவரது ஆன்மீக நிலை. மேலும் கிருஷ்ண உணர்வு அதே பொருளை கொண்டது. படைப்பில் எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கும் தெய்வீக உணர்வு நிலை அவரே கிருஷ்ணராகிய யாதவன். மறை நூல்கள் கிருஷ்ணர் அற்புத சக்திகளை குறித்து விரித்துரைக்கும் போது உணர்வு நிலைகள் சாதாரண மனிதனுடையதை போன்று தேகத்துடன் கட்டுண்டவை அல்ல என்பதை மெய்ப்பிக்கின்றன. அவரது பிரபஞ்ச உடலாகிய பேரண்டத்தை உள்ளடக்குவதற்கு ஊனுடல் கொண்ட மனித உருவத்தின் எல்லைகளுக்கு அப்பால் தங்கள் உணர்வு நிலையை விரிவடைய செய்தார். ஒவ்வொரு அணுவிலும் ஒரே சமயத்தில் இருக்கின்ற தெய்வீக உணர்வு நிலையுடன் அவர் இசைவுற்று இருந்தார். அது அவர்களுடைய கற்பனை அல்ல. எல்லாம் அறிந்தவரும் எங்கும் நீக்கமற நிறைந்திருப்பவருமாகிய தெய்வ தந்தையின் உணர்வு நிலையுடன் ஒன்றிணைந்தார். தியானத்தின் வாயிலாக அனைத்து மனிதர்களும் தமது உணர்வு நிலையை எல்லையற்று விரிவுபடுத்த இயலும். இறைவன் அருவமாயிருக்கிறான். அவனை வழிபடுபவர்கள் மெய்ப்பொருளாக அவனை வழிபட வேண்டும். உங்களது கண்களை மூடிக்கொண்டு 10 ஆட்களை உங்களை தொடுமாறு சொன்னால் எப்போது எங்கே தொடுகிறார்கள் என்று நீங்கள் துல்லியமாக அறிவீர்கள். அவ்வாறே இறைவன் தனது மகத்துவம் வாய்ந்த பிரபஞ்சத்தில் எங்கும் உணர்வும் காணவும் செய்கிறான். கிருஷ்ணரும் அந்த சர்வ வியாபக உணர்வு நிலையை எய்து விட்டிருந்தார். கிருஷ்ணர் அதே சக்திகளை பெற்றிருந்து அதை போன்ற பல ஆன்மீக அற்புதங்களை நிகழ்த்தினார். ஒரு சமயம் அவர் தான் வசித்து வந்த கிராமத்தின் மேலாக ஒரு மலையை தூக்கி பிடித்தார். அதை போன்ற பல அதிசயங்கள் வெறும் புராண கதைகள் என்று எண்ணப்படுகின்றன. ஆனால் அவற்றில் பெரும்பாலானவை உண்மை. கிருஷ்ணர் இந்தியாவின் மிகச்சிறந்த யோகிகளில் ஒருவர். சதையாலான இவ்வுடல் வெறுமனே ஒரு உறைவிக்கப்பட்ட சக்திதான் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வல்ல தேக கட்டுப்பாட்டை யோகம் கற்றுத்தருகிறது. ஆனால் சக்தி என்பது இறைவனின் எண்ணத்தில் தோன்றிய ஒன்று என்பதை தவிர வேறென்ன? அவர் ஒருமுகப்பட்டவுடன் அல்லது எண்ணியவுடன் சக்தி வெளிப்பட்டது.
தொடரும். ஓம்.